சொர்க்கத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை எல்லாரும் ஒரு சின்ன வாக்கிங் போவாங்க, ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவாங்க. அப்படி நடந்து போயிட்டு கொஞ்சம் தூரம் ஒரு கடை வீதி வரை, கடை கடை வீதி மாதிரி உண்டான ஒரு தொலைவு, அங்க போயிட்டு திருப்பி வருவாங்க. வீடுகள்லேருந்து போவாங்க, திருப்பி வருவாங்க. இவங்க போகும்பொழுது அந்த சாயங்கால நேரத்தில் ஒரு காற்று அடிக்கும், ஒரு தென்றல் காற்று. அந்த காற்று அவர்கள் மேலே அப்படியே டச் பண்ணிட்டு போகும். போயிட்டு திருப்பி வருவாங்க பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கேட்பாங்க, சொர்க்கத்தில் இங்கே உள்ள பெண்கள்ல சொர்க்கத்தில் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் கேட்பார்கள், என்னங்க வீட்டில் போகும்போது ஒரு மாதிரி இருந்தீங்க, போயிட்டு வரும்போது இவ்வளோ அம்புட்டு அழகா இருக்கிறீங்க, இவ்வளோ அழகா இருக்கிறீங்களே எப்படி அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இவங்க சொல்லுவாங்க, ஆண்கள்லாம் அந்த பெண்களை பார்த்து, நாங்களும் உங்களை பார்த்து அப்படிதான் பிரமிச்சு போய் நிற்கிறோம், நீங்களும் போகும்போது வேற மாதிரி இருந்தீங்க, இப்போ வந்தோடனே இம்புட்டு அழகா இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டு பேரும் பரிமாறிக்குவாங்க. இப்படி உலகத்தோடு கற்பனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தா மொத்தமும் கரியாகி தான் வீட்டுக்கு வரணும் இல்லையா? நம்ம நல்ல ஒரு உடுப்பு உடுத்திட்டு போனாலும் அதிலும் டூ வீலரில் போகக்கூடிய சூழல் வந்துச்சுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டிராஃபிக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது கரிசட்டி மாதிரி வந்திருக்கீங்களா, எங்க வீடு வரீங்க, எங்க சுத்துனீங்க என்றதான் கேள்வியாக இருக்கிறது. ஆனால் சொர்க்கத்தில் வெளியே நடமாடக்கூடிய விஷயத்தையும் கூட அல்லாஹ் அழகாக கவர்ச்சிகரமாக அல்லாஹ் ஆக்கி தருவான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.